அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ பதிவுகளில் என்ன பதிவுகள் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, vaikasi visakam அப்படிங்கிறது ஏன் முருகப்பெருமானுக்கு மட்டும் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான ஒரு நாளாக பார்க்கப்படுது. மேலும் திருச்செந்தூர் கோவிலில் நாளை vaikasi visakam நடைபெற இருக்கிறனால அங்கே என்ன மாதிரி விஷயங்களை நடக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தாங்க நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பதிவுகளில் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயன் கொடுக்கக்கூடிய வகையில் தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். மேலும் உங்களுக்கு முருகப்பெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோ கூட லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனசில் ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஓம் சரவண பவா போற்றி அப்படின்ற சக்தி வாய்ந்த இந்த மூலமந்திரத்தை மறக்காமல் 3 முறை பதிவு பண்ணுங்க. நீங்கள் இந்த தருணத்தில் அந்த முருகப்பெருமானை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது நிச்சயமாக நீங்கள் உங்களுடைய மனதில் என்ன விஷயங்களை வேண்டுதலாக நினைத்தீங்களோ அந்த விஷயத்தை அந்த முருகப்பெருமான் கூடிய விரைவில் நடத்தி வைப்பார். ஸோ நம்பிக்கையோட அந்த ஒரு விஷயத்த செஞ்சு பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
நிறைய பேர் நம்மளோட சேனலில் வரக்கூடிய ஜோதிடனுடைய நம்பர் பார்த்துட்டு அவங்களுக்கு ஃபோன் பண்ணி நிறைய பேருக்கு நல்லது நடந்திருக்கு. ஸோ நிறைய பேர் அவங்களோட ரிவ்யூ கொடுத்துருக்காங்க. அதில் ஒருத்தரோட ரிவ்யூ தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். பவன் நம்பூதிரி அப்படின்னு யூடியூப்பில் பார்த்துட்டு தான் சார் கால் பண்ணேன். உங்களுக்கு ஒரு ஃபோன் காலில் என் வாழ்க்கையை மாற்றிட்டீங்க. இன்றைக்கி நான் இவ்வளோ பெரிய நிலைமைக்கு வந்திருக்கேன்னா அதுக்கு முக்கியமான காரணம் நீங்கள் தான் சார். உங்களுக்கு எவ்வளோ நன்றி சொன்னாலும் பத்தாது அப்படின்னு அவரோட மகிழ்ச்சியை வெளிப்படுத்தியிருக்காரு. இது மாதிரி நிறைய பேருக்கு நன்மைகள் நடந்திருக்கு. உங்களுக்கும் அது வேணும் அப்படின்னா நீங்கள் இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய டீட்டெயில்ஸை சொல்லி உங்களுக்கான தகவலை தெரிஞ்சுக்கலாம். இவர் நிறைய ஆக்டர் அண்ட் ஆக்ட்ரஸ்க்கும் நிறைய அரசியல்வாதிகளுக்கும் ஜோதிடம் பார்க்கக்கூடியவர். ஸோ இந்த வாய்ப்பை நீங்களும் பயன்படுத்திக்கோங்க.
முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் இரண்டாவது படை வீடான திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் வைகாசி விசாக திருவிழா நாளை நடைபெற இருக்கு. முருகப்பெருமான் பிறந்த நாளான வைகாசி விசாகத்தன்று முருகனை வழிபட்டால் ஆண்டு முழுவதும் வழிபட்ட பலன்கள் கிடைக்கும் என்பது அசைக்க முடியாத நம்பிக்கையாக இன்றளவு பக்தர்களிடையே நிலவி வரும் ஒரு உண்மை சம்பவமாகவும் இருந்துட்டு வருது. மேலும் திருவிழாவை முன்னிட்டு இன்று காலை 3 மணியில நடை திறக்கப்பட்டிருக்கு. மேலும் 3:30 மணி அளவில் விஸ்வரூப தீபாராதனையும், 5 மணிக்கு உதய மார்த்தாண்ட அபிஷேகமும், 10:30 மணிக்கு உச்சிக்கால அபிஷேகமும் தீபாராதனைகளும் நடைபெறுது. மாலை 4 மணிக்கு சாயாற்றை தீபாராதனையும், இரவு 7:15 மணிக்கு ராக்கால அபிஷேகமும் நடைபெற இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. விசாக திருநாளான நாளை நாள் அதிகாலை 1 மணிக்கு நடை திறக்கப்படுது. 1:30 மணிக்கு விஸ்வரூப தீபாராதனை, 4 மணிக்கு உதய மார்த்தாண்ட அபிஷேகமும் நடைபெறுது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் வியாழக்கிழமை அதிகாலை 4 மணிக்கு நடை திறக்கப்படும். மேலும் 4:30 மணிக்கு விஸ்வரூப தீபாராதனையும், 6 மணிக்கு உதய மார்த்தாண்ட அபிஷேகமும் தீபாராதனைகளும் நடைபெறுது. காலை 10:30 மணிக்கு உச்சிக்கால அபிஷேகமும் தீபாராதனையும் நடைபெறுகிறது. மாலை 5 மணிக்கு சாயாட்சை தீபாராதனையும், இரவு 7:15 மணிக்கு ராக்கால அபிஷேகமும் நடைபெறுது அப்படின்னு சொல்லப்படுது.
மேலும் திருவிழாவை முன்னிட்டு கோவிலுக்கு தமிழகம் மட்டுமின்றி வெளி மாநிலத்தில் இருந்தும் பக்தர்கள் அனைவரும் வருவார்கள். மேலும் தமிழகத்தில் பல்வேறு பகுதிகளில் இருந்து பாத யாத்திரையாகவும் அளவு குத்தியும் காவடி எடுத்தும் திரளான பக்தர்கள் வந்து தங்களுடைய நேர்த்திக் கடனை செலுத்துவார்கள். மேலும் தற்போது கோடை விடுமுறை என்பதால் தினசரி ஏராளமான பக்தர்கள் கோவிலுக்கு வந்து கடலில் புனித நீராடி நீண்ட வரிசையில் காத்து நின்று சாமியை தரிசனமும் செய்து வருகிறார்கள். அது மட்டும் இல்லாமல் முருகப்பெருமான் அவதரித்த நட்சத்திரமாக திகழக்கூடிய நட்சத்திரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் அது விசாக நட்சத்திரம் தாங்க. அதுவும் வைகாசி மாசத்துல வரக்கூடிய விசாக நட்சத்திரத்தன்று தான் முருகப்பெருமான் அவதரித்தார் என்று புராணங்களில் சொல்லப்பட்டிருக்கு. அதனால் அன்றைய தினம் நம் முருகப்பெருமானை வழிபட்டோம் அப்படின்னா முருகனுடைய அருளானது நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். அப்படிப்பட்ட வைகாசி விசாகமானது இந்த ஆண்டு 22ஆம் தேதி வருது, அதாவது நாளைய நாள் வருகிறது. இந்த வைகாசி விசாகத்தன்று முருகப்பெருமான் ஆலயத்திற்கு செல்லாமலேயே வீட்டிலே எளிமையான முறையில் எப்படி வழிபாடு செய்வது என்று இந்த வீடியோவில் நாம் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் vaikasi visakam அப்படிங்கிற விரதம் என்ன அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியாத ஒரு விஷயமா இருக்கும். அதாவது சூரனை வதம் செய்வதற்காக சிவபெருமான் நெற்றிக்கண்ணிலிருந்து தோன்றியவர் தான் முருகப்பெருமான் என்றும், அப்படி அவர் தோன்றிய அந்த தினம்தான் vaikasi visakam என்று புராணங்களில் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படிப்பட்ட வைகாசி விசாக நட்சத்திர நாளன்று இந்த உலகத்தில் எந்த முறையில் முருகனின் ஆலயம் இருந்தாலோ அந்த ஆலயத்தில் சிறப்பான அபிஷேக ஆராதனைகள் நடைபெறும். இந்த வழிபாட்டை பலரும் தங்களுடைய வேண்டுதல்களை கூறி முருகப்பெருமான் அருளை பெறுவாங்க. விரதம் இருந்து பால்குடம் எடுப்பது, காவடி எடுப்பது என்று பல நேர்த்தி கடனை செய்து முருகப்பெருமானின் அருளை பெறும் அற்புத தினமாகத்தான் வைகாசி விசாகத்தின் திகழ்கிறது. அப்படிப்பட்ட அந்த நாளில் முருகப்பெருமானை வழிபாடு முறை பற்றி இதில் பார்க்கலாம். இந்த வைகாசி விசாகமானது மே மாதம் 22ஆம் தேதி காலை 8:18க்கு ஆரம்பித்து 23ஆம் தேதி காலை 9:43 வரை இருக்கிறது. அதனால் vaikasi visakam விரதம் இருக்க வேண்டும் என்று நினைப்பவங்க 22ஆம் தேதி அன்று மேற்கொள்வது சிறப்பு. தங்களுடைய உடல்நலத்தை பொறுத்து முழு நேரமும் உபவாசம் இருந்து விரதம் இருப்பவங்களும் இருக்கிறார்கள். இயலாதவர்கள் பழம் பால் சாப்பிட்டு விட்டு இருப்பாங்க. இன்னும் சிலருக்கு மருந்து மாத்திரை உட்கொள்ள வேண்டிய சூழ்நிலை இருப்பவங்க எளிமையான ஆதாரங்களை எடுத்துக்கொண்டு நீங்கள் விரதத்தை கடைபிடிக்கலாம். எப்பொழுதும் சஷ்டி கிருத்திகை விரதம் இருப்பவங்க எந்த முறையில் முருகப்பெருமான வீட்டில் வைத்து வழிபாடு செய்கிறீர்களோ அதே முறையில் இந்த வைகாசி விசாக நட்சத்திர நாள் அன்றும் காலையில் எழுந்து சுத்தமாக குளித்து முடித்துவிட்டு வீட்டு பூஜை அறையில் இருக்கும் முருகப்பெருமானின் படத்தை சுத்தம் செய்து சந்தனம் குங்குமம் வைத்து அலங்காரம் செய்து கொள்ளுங்க. அவருக்கு வாசனை மிகுந்த மலர்கள் என்றால் ரொம்ப ரொம்ப பிடிக்கும், அதையும் சூட்டிக் கொள்ளுங்க. பிறகு முருகப்பெருமானுக்குரிய பாடலான கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், கந்த அனுபூதி, வேல்மாறல் போன்றவற்றை படித்து பாராயணமும் நீங்கள் செய்யலாம். அன்றைய தினம் முழுவதுமே உபவாசம் இருந்து மாலையில் முருகப்பெருமானுக்கு 6 நெய் தீபங்களை ஏற்றி வைத்து அவருக்கு மிக பிடித்தமான கந்தர்ப்பத்தை நெய்வேத்தியமாக வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். இயன்றவரை அன்றைய தினம் அருகில் இருக்கும் முருகன் ஆலயத்தில் சென்று முருகனின் அபிஷேகம் நடைபெறுவதற்கு முன்பாக அபிஷேகத்திற்கு தங்களால் இயன்ற பொருட்களை வாங்கியும் நீங்கள் கொடுக்கலாம். கோவிலிலும் 6 தீபங்கள் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. இந்த முறையில் வைகாசி விசாகத்தன்று முருகப்பெருமானை நம் மனதார வழிபாடு செய்ய நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சங்கடங்கள் அனைத்தும் நீங்கி மகிழ்ச்சிகரமான வாழ்க்கையை கண்டிப்பாக அவர் அருள்வார் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் எளிமையான இந்த முருக வழிபாட்டை முழு நம்பிக்கையோடு செய்து முருகப்பெருமானின் பிறந்த நாளான வைகாசி விசாகத்தன்று முருகப்பெருமானின் அருளை பரிபூரணமாக பெறுவீர்கள் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நேரத்தில் நீங்கள் பஞ்சாமிரதத்தால் வேலுக்கு அபிஷேகம் செய்து ரொம்ப ரொம்ப சிறப்பானது அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் முருகனுக்கு ரொம்ப ரொம்ப பிடித்தது தேனும் தினைமாவும். இந்த தேன் தினைமாவோடு கொஞ்சம் கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை சேர்த்து பிசைந்து அதில் மாவிளக்கு தயார் செய்யுங்க. அந்த விளக்கில் கொஞ்சம் கொஞ்சமாக நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு முருகனுக்கு முன் இந்த விளக்கை ஏற்றி வைத்துவிட்டு முருகனிடம் என்ன வரம் கேட்டாலும் அது உடனே கிடைக்கும். முருகப்பெருமானுக்கு தேனும் தினைமாவும் ரொம்ப பிடிக்கும். அதிலேயே நீங்கள் விளக்கேற்றி வைத்துவிட்டு வழிபாடு செய்யும் போது இந்த வைகாசி விசாக திருநாள் அன்று முருகனின் அளவில்லா ஆசீர்வாதத்தை உங்களால் நிச்சயமாக பெற முடியும். மேலும் இந்த விளக்கை ஏற்றி வைத்துவிட்டு முருகப்பெருமானுக்கு முன்பாக அமர்ந்து வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என்ற மந்திர கோஷத்தை எழுப்பி வழிபாடு செய்தால் முருகனின் மனசு மேலும் மேலும் சந்தோஷப்படும். இறுதியாக கற்பூர ஆராத்தி காண்பித்து உங்களுடைய பூஜை நிறைவு செய்து கொள்ளுங்க. முருகப்பெருமானுக்கு பிரசாதமாக வைத்த அந்த விளக்கு மலை ஏறியதும் அதை பிரசாதமாக கொஞ்சம் கொஞ்சமாக எல்லோருக்கும் கொடுங்க. அந்த தேனும் தினைமாவும் சேர்ந்து மாவிளக்கு பிரசாதத்தை அனைவரும் உன்னால் தவற விடாதீங்க. மேலும் அப்படி இல்லை என்றால் அந்த விளக்கை பசு மாட்டிற்கு கொடுப்பது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் இந்த வைகாசி விசாகத்தில் இந்த விளக்கை ஏற்றி முருகப்பெருமானிடம் வேண்டுதல் வைங்க. அந்த வேண்டுதல் அடுத்த வைகாசி விசாகத்திற்குள் நிறைவேறி இருக்கும் என்பது அசைக்க முடியாத நம்பிக்கையாகவும் இருக்கும். ஸோ நம்பிக்கையோட அந்த ஒரு விஷயத்தை செய்யுங்க. மேலும் உங்களுடைய தீராத துன்பங்கள் தீர்க்க இந்த முருகன் வழிபாடு வழி உங்களுக்கு வழிவகுத்து கொடுக்கும். ஸோ நம்பிக்கையோட இந்த விஷயங்களை செய்து பாருங்க. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகளில் vaikasi visakam ஏன் முருகப்பெருமானுக்கு மட்டும் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான ஒரு விழாவாக கொண்டாடப்படுது, மேலும் இந்த நாளில் முருகப்பெருமானுக்கு நம்ம எப்படியெல்லாம் வழிபாடுகள் செய்யணும் என்பதை பற்றி முழுமையாக நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்த்துருப்போங்க. இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயன் கொடுக்கக்கூடிய வகையில் தான் இருந்திருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு முருகப்பெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனசில் ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஓம் சரவண பவா போற்றி அப்படின்ற சக்தி வாய்ந்த இந்த மூல மந்திரத்தை மறக்காம 3 முறை பதிவு பண்ணுங்க. நீங்கள் இந்த தருணத்தில் அந்த முருகப்பெருமானை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் உங்களுடைய மனதில் நினைத்த எந்த விஷயமாக இருந்தாலும் அந்த விஷயத்தை அந்த முருகப்பெருமான் நிச்சயமாக நடத்தி வைப்பார். ஸோ நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்த செஞ்சு பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். நன்றி.